அவர்கள் நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. கேக்குதுங்களா?
ஆ கேக்குதுங்கண்ணா.
கர்த்தர் நிச்சயமாவே நம்ம கூட இருந்து நம்மளை வழி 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 நடத்துவாங்க. அருமையான ஜெபம் பண்ணீங்க. ஜெபத்தையெல்லாம் நிச்சயமா ஆண்டவர் கேட்பாங்க. மெஜாரிட்டியா வந்து எல்லாம் சகோதரிகள் தான் அதிகமா இருக்காங்க. அக்கா சகோதரிகள்லாம் நிச்சயமாவே எல்லாரையும் ஆண்டவர் கிருபையோடு வழி நடத்துவார்கள் என்று நான் நான் ஜெபிச்சுக் கொள்கிறேன். இந்த இப்போ நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட பாடமானது பொறாமையுள்ள எரிச்சல் உள்ள தேவனா நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர், இதை நம்ம படிக்க வருகிறோம். நாம் தலைகளோடு நாம் ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள அன்பின் ஆண்டவரை துதிக்கின்றோம், சோதரிக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மன்னிங்க தகப்பனே. நிச்சயமாக நீங்கள் அன்புள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கும்படியாக கிருபை புரியுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே, ஆமென். யாத்திராகமம் முப்பத்தி நான்குல முப்பத்தி நான்குல வந்து ஒரு வசனம் சொல்லுது, ஆண்டவரோட குணத்தை பத்தி சொல்லுது, அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு. இங்க வந்து முப்பத்தி நான்குல ஐந்து ஆறு, கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகில் நின்று கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் நாமம் என்னன்னா பேரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து வரும்போது அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தய தயையும் சத்தியம் உள்ள தேவன். நமது ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய ஆண்டவர் வந்து இரக்கம், கிருபை, நீடிய சாந்தம், மகா தய தயவுள்ள தேவன். இங்க தலைப்பு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டது என்றால், பொறாமை உள்ள எரிச்சல் உள்ள தேவனா அப்படிங்களாம் இங்க இல்லை. நம்ம ஆண்டவர் வந்து இந்த பொறாமைங்கிற வார்த்தை எப்படி வருது அப்படின்னா பெருமையிலிருந்து வருது. பெருமைன்னா இங்கிலீஷ் வந்து ப்ரைட்னு சொல்லுவாங்க, இன்னொரு வார்த்தை ஜெலஸ்ன்னு சொல்றாங்க. அந்த பெருமையில தான் வருது. நான் வந்து ரொம்ப பரிசுத்தன், நான் வந்து எல்லாரோட நல்லவன், நான் ஒரு பாவமும் செஞ்சதில்லை, என்ன மாதிரி ஒரு நல்லவங்க இந்த கிராமத்துல இல்லை, இந்த வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்றோம்ல, அதுல இருந்து வர்ற வார்த்தை தான் பொறாமை. அப்ப நம்ம ஆண்டவர் வந்து இங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து நீடிய சாந்தமும் மிகுந்த தயவும் உள்ள தேவனா இருக்கிறேன். அப்ப வந்து ஒரு வசனத்துல சொல்றாங்க ஆண்டவர், நான் வந்து எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப எப்ப வந்து அவங்க வந்து நம்ம மேல எரிச்சல் படுவாங்க அப்படின்னா, இது யாத்திராகமம் பத்து கட்டளை இரண்டாவது கட்டளை வந்து மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் தண்ணீரும் உண்டாயிருக்கிற ஒரு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாவது யாதொரு விக்கிரத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அதை நீ நான் நமஸ்கரிக்க வேண்டாம். அப்ப நீ விக்கிரகங்களுக்கு நீ போகும்போதுதான் ஆண்டவர் நமக்கு மேல எரிச்சல் ஆக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
சும்மாவே நான் எரிச்சல் உள்ள தேவன், நான் வந்து கை நம்ம ஆண்டவர் கையில கத்தி இல்லை, கத்தி இருக்காது, நம்ம கையில நம்ம ஆண்டவர் கையில துப்பாக்கி இருக்காது, நம்ம கை நம்ம ஆண்டவர் வந்து பல்லு இப்படி நீட்டிட்டுலாம் இருக்காது, நம்ம ஆண்டவர் வந்து முடி இப்படி இடிச்சு போட்டு அப்படியே சரசரையா தொங்காது, அது நம்ம ஆண்டவர் வந்து மற்ற மாதிரி கேலி கூத்து டான்ஸ் ஆடுற ஆண்டவர் இல்லை. ஆனா நீ எப்போ வந்து அவர் நமக்கு மேல வந்து எரிச்சலா இருக்காங்க அப்படின்னா, விக்கிரகங்கள் வந்து தேவனுக்கு பிரியமா இருக்காது. எங்கெல்லாம் விக்கிரகங்கள் இருக்கோ அங்க வந்து ஏற்றத்தாழ்வு வரும். எங்கெல்லாம் விக்கிரகங்களை வச்சு வணங்குறாங்களோ அங்க வந்து பெருமை அகந்தை நிறைய இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் வந்து இருக்கிறார். விக்கிரகங்கள் வந்து மிகப்பெரிய அழிவுக்கு வித்திட்டு செல்கின்றன. அதனால என்ன என்று உனக்கு வேற தேவர்கள் கும்பிடா இருக்கு. தேவர்கள், தேவன் சொல், தேவர்கள் விழுந்து போன தேவர்கள் நீ கும்பிடாத அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சங்கீதம் எழுபத்தி எட்டுல ஐம்பத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, விக்கிரகங்கள் வந்து ஆண்டவருக்கு மிகவும் அருவருப்பானவர்கள். அப்படி வணங்கும் போதுதான் நான் எரிச்சலா இருக்கிறேன், மற்றபடி நான் நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்றாங்க ஆண்டவர். முப்பத்தி எட்டுல தங்கள் மேடைகளினால் அவர் கோபம் மூட்டி தங்கள் விக்கிரகங்களினால் எரிச்சல் உண்டாக்கினார்கள். அப்போ அஹ் உண்மையான மணவாளன் இயேசு பொய்யான தேவர்களை நம்ம வணங்கும் பொழுது அப்ப அவருக்கு எரிச்சல் உண்டு. கர்த்தர் சொல்றாங்க, நான் எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறேன். பிதாக்களோட அக்கிரமத்தை இரண்டாம் மூன்றாம் தலைமுறை நான் விசாரிப்பேன், ஆனா என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்களுக்கோ ஆயிரம் தலைமுறைக்கு நான் என்ன செய்யறேன், இரக்கம் செய்வேன்னு சொல்றாங்க. அப்போ வந்து அப்போ இந்த நம்ம ஆண்டவர் வந்து யாத்திரை படிக்கிறோம், அவர் இரக்கம் உருக்கம் நீடி சார்ந்து மிகுந்த தயவு உள்ள ஒரு ஆண்டவர் இருக்கு. நம்ம வந்து அவரை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப இரக்கமா உள்ள ஆண்டவர் சொல்றாங்க. இப்ப உபாகமம் நாலு முப்பத்தி ஒண்ணுல, ஒரு தேவனாய கர்த்தர் இரக்கமுள்ளவள தேவனாய் இருக்கக்கூடியார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய ஜெபத்தினாலே வந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா அவனை தேவன் கைவிட மாட்டாங்க. இப்ப என்னன்னா, இப்ப நம்ம கிறிஸ்தவங்க பேர் வச்சிருக்கோம், ஆனா அவர் மாதிரி நம்ம வாழ்றோமாங்கிறதான் முக்கியம். இந்த பிராக்டிக்கல் நாலேஜை நம்ம கொண்டு வரணும். பொறாமை வந்து மிகப்பெரிய ஒரு தீய விதை. இந்த தீய விதை வந்து நம்ம வந்து இதயத்துல இருக்கவே கூடாது. நம்ம ஆஸ் பொதுவாக நம்ம வேலை செய்யற இடத்துல நேற்று நான் பாடம் நடத்தும் போது ஒவ்வொருத்தரும் சுட்டி காட்டி பேசினேன். உங்க பிள்ளைகள் நிச்சயமாக ஒழுங்கு முறை கண்டிப்பாக இருக்கணும். நீங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க சீக்கிரம் வீட்டை நிச்சயம் கட்டுவீங்க.
உங்களுக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க, மூணு பேருக்கு நிச்சயம் மூணு மனக்கிட்டு வாங்கி நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லி நீங்க அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால உங்களுடைய ஜெபத்தை நீங்க மண்டிக்கிட்டுடுங்க, அப்புறமா வேதம் படிங்க அப்படின்னு நான் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, அவர் எரிச்சு ஒரு வசனத்துல நான் எரி எரிச்சலுள்ள தேவன் தான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்நிய தேவர்களை நீங்கள் நேசிக்கும் பொழுது, விக்கிரகங்களை நீங்கள் வணங்கும் பொழுது, அவர் உண்மையான மனவள நம்ம மேல எரிச்சல் படுவது அவசியம்தான். அதனால வந்து நம்ம நம்ம ஆண்டவர் வந்து அப்படியே அடிக்கிற கொல்ற வெட்டுற தெய்வம் இல்லை. கிராமத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சம்பாஷணங்களை பார்க்கலாம். உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே எரிச்சலா இருக்குப்பாங்க, எரிச்சலா இருக்குப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தகாத செய்களை செய்யும் பொழுது, அல்லது அப்பா அம்மாவுக்கு பிரியமான காரியங்களை பிள்ளை செய்யும் பொழுது, அல்லது தன் கணவன் வந்து பிரியமான காரியங்கள் செய்யும் பொழுது மனைவியோ பெற்றோர்களோ தன் பிள்ளைகளை பார்த்து சொல்ற வார்த்தை எரிச்சலா இருக்கு. அதே மாதிரிதான் நமக்கு தேவனுக்கு பிரியமா இல்லாத காரியம் எதுன்னா விக்கிர வழிபாடு. நீங்க அங்க போகும்போதுதான் இந்த வசனம் வந்து மேட்ச் ஆகும். இல்லைன்னா சும்மாவே ஆண்டவர் எரிச்சல் கோபம் அதெல்லாம் வரும். நம்ம ஆண்டவர் அப்படி அல்லவே இல்லை. அதனாலதான் நம்ம ஆண்டவருக்கு என்ன பேரு, அவர் தாய்க்கும் மேலானவர், தந்தைக்கும் மேலானவர், ச சகோதரனுக்கும் மேலானவர். இன்னும் சொல்ல போனா அவரை தான் வந்து நம்ம கிட்ட ஈக்குவலா ஃப்ரெண்டா காமிச்சுக்கிறாங்க, ஃப்ரெண்டா காமிச்சுக்கிறாங்க. இந்த கொரிந்தியர் புஸ்தகத்தை விட பொறாமைன்னு வருது. இந்த பொறாமை என்பது வந்து நம்முடைய வாழ்க்கையில முன்னேறும் போது ஆண்டவர் பொறாமப்படுறது இல்லை, அதுக்கு ஈடாக சந்தோஷப்படுறாங்க. ஆனா என்னன்னா, நம்ம கிறிஸ்துக்குள்ளார இருந்து அவருடைய குணநலங்களை நாம் பிறருக்கு காண்பிக்க வேண்டும். நான் நான் ஓய்வு நாளை ஆசிரிக்கிறேன், எனக்கு பத்து கட்ட தெரியும், என் வேதத்தை நான் ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் படிக்கிறேன், அதை நீ காமிக்காதீங்க. நம்முடைய தாழ்மையும் நம்முடைய அன்பும் நம்முடைய நம்முடைய இரக்கமும் பிறருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் என்பதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. அதனாலதான் வந்து அவர் எரிச்சல் உள்ள தேவன் இல்லை. எப்ப எரிச்சல் ஆகுவாங்கன்னா, நீங்க விக்கிரங்களை வ வணங்கும் போது, அவரை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகும்பொழுது. இப்ப பொதுவாக கிராமத்துல வந்து அநேக சகோதரிகள் இருக்கீங்க, கிராமத்துல தான் வீடு கட்டுறீங்க. ஆஹ் என்னன்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு அங்க ஒரு திருவிழா நடக்கும். அப்புறம் மாமா மச்சான் அண்ணன் தம்பி நீங்க எங்க இடத்துக்கு வாங்க, நீங்க கலந்துங்கப்பாங்க. அப்ப அவங்க என்ன செய்யுது, நான் ஏசப்பா கும்பிட்றேனே, நான் வந்து எப்படி நான் வர்றது அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுமா, அல்லது என்னன்னா, நாங்க வந்து உண்மையான தெய்வம் தெய்வங்களை வணங்குறோம், அதனால உங்களுக்கு ஏதாவது வரி வேணுமா அந்த வச்சுக்கோங்க, ஆனா எங்களை தயவுசெய்து கூப்பிடாதீங்க. தயவா நம்ம வந்து ஏ ஆண்டவரை வணங்குறதுக்கு கூட நம்ம வந்து நம்மளோட சொந்தக்காரங்கள்ட்ட மற்றவங்கள்ட்டையும் தயவா கெஞ்சி நம்ம அதை விட்டு விலகி இருக்க வேணும். இது தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய கரங்கள் நமக்கு வந்து நிச்சயம் உதவி செய்யும். ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணு நாள்ல அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது புகழாது. இது வந்து இயேசு கிறிஸ்துவ குறிக்கும் இந்த வசனங்கள். இப்ப இயேசு கிறிஸ்து வசனம் குறிக்கும் பொழுது நம்மளும் அப்படிதான் பிறர்கிட்ட நம்ம காம் காம் காமிச்சுக்கணும். அன்பு வந்து நம்ம நம்ம வந்து புகழ்ந்து நம்ம தன்னைத்தானே உயர்த்துகிற உயர்த்துகிற ஒரு பேச்சானது, தன்னைத்தானே உயர்த்துகிற ஒரு நடக்கையானது, அது எப்படின்னா இயேசு ஆண்டவரை சிறுமைப்படுத்துவதாக அமைஞ்சிடும். அது வந்து இருக்கக்கூடாது. தன்னை உயர்த்தி காண்பிக்க கூடாது. இப்போ சொல்லுவாங்க கிராமத்துல நிறைய பேர், இவன்னா பெரிய ஆளாம்பாங்க, அவனா பெரிய ஆளாம்பாங்க, அல்லது அவனால என்ன செய்ய முடியும், இவனால என்ன செய்ய முடியும், அஹ் எனக்கு நிகர் அவங்க ஆகுவாங்களா, வெளியே சொல்லாம கூட மனசுக்குள்ள இருக்கும்ல, அது மிகப்பெரிய பாவம். அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாருமே கஷ்டமா இருந்தா கூட அவங்க கிறிஸ்துக்குள் நல்லவங்க தான். கஷ்டத்தில் வாழ்ந்தா கூட கிறிஸ்துக்குள் அவர்கள் விலையேற பெற்றவர்கள், விலையேற பெற்ற ஒரு சொல்லுவாங்க. அப்புறமா நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். இப்ப இந்த கானாவூர் கல்யாணத்தை கூட பாருங்க, ஒரு அதிசயம் என்னன்னா, கானாவூர் கல்யாணம் மூன்றாம் நாளில் நடந்தது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய். செவ்வாய் மணிக்கு நம்ம கல்யாணம் வைக்க மாட்டாங்க இந்தியால. ஏன்னா விக்கிர வழிபடிப்படி நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல காலம் பார்த்து புதன்கிழமை வைப்பாங்க, வியாழக்கிழமை வைப்பாங்க, சனிக்கிழமை வைக்க வைக்க மாட்டாங்க. ஆனா கானாவூர் கல்யாணம் கூட நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாளிலே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் தான் கல்யாணம் வச்சு அந்த கல்யாணத்துக்கு நம்ம ரட்சிகர் போனாங்க. அப்ப நம்ம இயேசு கிறிஸ்து ஏற்று ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டோம்னா நம்ம முதல்ல விக்கிரகங்களை விட்டு வெளியாகணும். நல்ல நேரம் நல்ல காலம் பார்க்கறதை விட்டுடணும், ஜாதி பார்க்கறதை விட்டுடணும், இவன் இவன் வந்து நம்ம சொந்தக்காரங்க விட்டுடணும். நமக்கு கிறிஸ்துவ மக்களுக்கு சொந்த பந்தம் என்பது யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து உண்மையாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்களும் நம்ம சொந்த பந்தம் தான் அப்படின்னு நம்ம வந்து உள்ளுக்குள்ள நம்ம வச்சுக்கிட்டோம்னா கர்த்தர் வந்து நம்மளை அதிகமா ஆசை ஆசீர்வதிப்பார். அதுதான் சொல்லுவாங்க, அன்புக்கு பொறாமை இல்லை, தன்னை புகழாது, பிறருடைய வளர்ச்சியிலே அது வந்து சந்தோஷப்படும், நம்மை காட்டிலும் பிறர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்படிதான் இந்த இந்த சப்ஜெக்டை வந்து நேற்று எடுக்கும்போது எனக்கு தெரியாது சிம்சன் சொல்லும் போது. அப்புறம் பார்க்குறப்ப மூணு செவ்வாய்க்கிழமை படம் நல்லா இருக்கு, ஆண்டவருடைய மனது இருக்கும். அடுத்த நாள் நாள் படம் நல்லா இருக்கு, நமக்குன்னா இப்படி விட படத்தை கொடுத்தாங்கன்னு அப்படி எப்படி ஆண்டவர் எப்படி பொறாமை எழுதுவேன்னு சொல்ல முடியும், எரிச்சல் எழுதுவேன்னு சொல்ல முடியும்? அவர் நீ மறந்தால்தான் அவர் எரிச்சலா இருப்பார். அது எரிச்சல் கூட எப்படின்னா மன்னிக்கிற எரிச்சலா இருக்கும் ஆண்டவர்கிட்ட.
தண்டிக்கிறது எரிச்சலா இருக்காது. மனிதர்கள் தான் நிறைய பேர் ஒரு கோபம் கோவப்பட்டுக்கிட்டு தான் யார் என்று காண்பிக்க சஸ்பெண்ட் பண்றது, கவர்மெண்ட்ல பாக்குறோம், நம்ம இதுலையும் பாக்குறோம், டிஸ்மிஸ் பண்றது. அவன் கூப்பிட்டு உட்கார வைத்து இனிமே இந்த பாவத்தை செய்யாதீங்க, இனிமே வந்து இந்த தவறு செய்யாதீங்க, இனிமே திருந்தி வாழுங்க, ஏன்னா கர்த்தர் வந்து என்ன மன்னிச்சிட்டாரு, நான் ஆபீசராக என்ன மன்னிச்சாங்க, உங்களையும் மன்னிக்கணும், இனிமே ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு கூப்பிட்டு பேசுறது இல்லை. உடனே ஒரு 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 இது கொடுப்பாங்க, நான் வந்து இதை அப்பதான் நீ திருந்துவ. ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுப்பது என்பது அவன் திருந்த மாட்டான். அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு கூப்பிட்டு அவன் பாவத்தையும் அவனுடைய தவறுதலையும் கண்டித்து உணர்த்தி இனிமே தப்பு செய்யாத சொல்றது கேளுங்க, ஒற்றுமையா இருப்போம். கிறிஸ்து வந்து மனஸ்தாபப்படுவாங்க, கிறிஸ்து வேதப்படுவாங்க. அதனால நம்மளாம் கிறிஸ்துவங்க கொஞ்சம் மனசு மாறி நல்ல காரியங்கள் செய்யுங்க ப்ளீஸ், ஓகே மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க, இந்த இடத்துல ஆண்டவர் அதிகமா வேலை செய்வாங்க, அதிகமா வேலை செய்வாங்க. பணம் ஒரு பொருட்டு அல்ல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவு பணம் வந்துச்சு, ஆனா அதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம ஊழியக்காரர் தாழ்மையா வேலை செய்யும் பொழுது அதுக்கு கூட நம்ம கீழ்ப்படிந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அது வந்து மேல உள்ளவங்க வந்து எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம கீழ்ப்படியணும். அதே மாதிரி அப்பா அம்மா எடுக்கிற முடிவுக்கு கீழ்ப்படியணும், ஏசப்பா எடுக்கிற முடிவுக்கு கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சோம்னா நமக்குள்ள ஆகாரத்தையும் நமக்குள்ள ஆசீர்வாதத்தையும் தேவன் நிச்சயமாக கொடுப்பாங்க. அஹ் ஆண்டவர் அன்பானவங்க, ஆசீர்வதிக்கக்கூடியவங்க. ஆனா அந்த காலத்துல யூதர்கள் இயேசு கிறிஸ்துக்கு மேல ஒரு விதமான எரிச்சலாவே இருந்தாங்க. அஹ் பேசிட்டு இருக்கும்போதே சொல்லுவாங்க, இது எங்களுக்கு தாய் தகப்பன் உண்டு, உனக்கு இல்லை, நீ வந்து தப்பா பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாட சொல்லுவாங்க, நான் பரத்திலிருந்து உண்டானவன், பிதாவாகிய தேவன் என்னை வந்து ஆதரித்து உண்டாக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உண்மையான ஆண்டவரை அவமானப்படுத்தும் பொழுது அவர் எரிஞ்சு விழல, அதுக்கு மாறாக அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சிலுவையிலே நமக்காக மரிக்க வேண்டும், சிலுவையில அந்த பரலோகத்தில் போட்ட திட்டத்தை நிறைவேற்றணும். அதுக்காக அவர் எல்லாத்தையும் சகிச்சு அப்படியே நகர்ந்து போனாங்க. ஆனால் ஆண்டவர் வெற்றியின் ஆண்டவர், ஜெயத்தின் ஆண்டவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்மளும் அப்படியே பொறுமையா நிதானமா இருந்து வாழ்க்கையை வாழும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய சகோதரிகள் சகோதரர்கள்லாம் சளி ஜுரம் எல்லாம் போட்டு வாதிச்சு அடிச்சிச்சு. நேற்றுலாம் கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சதுனால நீ வருங்காலங்களில் கொஞ்சம் அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால எல்லாருக்கும் நல்ல முறையை சுகத்தை வெளுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து கிறிஸ்துக்குள் நம்புகிறேன். அஹ் இங்க வந்து அந்நிய தேவர்களை நேசிக்கும் பொழுது ஆண்டவர் எரிச்சல் படுற போடுறாங்க. அன்பு நீடி சாந்தமும் மிகுந்த தயவும் கிருபையும் உள்ளது. நீங்க பாருங்க, அஹ் யாக்கோபு வந்து இந்த யாக்கோபுங்கிற ஆத்தை கடந்து போகிறதுக்கு முன்னாடி ஆஹ் இவர் என்ன செய்வார்? தனிமையா தனித்திருந்து ஜெபம் பண்ணுவார். ஜெபம் பண்ணும் பொழுது அங்க மிகாவேல் மைக்கேல் இயேசுங்கிற ஆண்டவர் வந்து தேவதூதனா வந்து நின்று அவனோட பாவத்தெல்லாம் சுட்டு காட்டுவாரு. நீ எத்தனை பேர் ஏமாத்தின, நீ எத்தனை பேரை நீ வந்து நோக்கடிச்ச அப்படின்னு. அவன் எல்லாத்துக்கும் அழுவான், எல்லாத்துக்கும் அப்படியே ஆண்டவரே மன்னிச்சிருக்க ஆண்டவரே, நான் தவறு செஞ்சுட்டேன், இந்த ஒரு விசை இந்த ஒரு முறை என் சாவம் ஏசாட்ட என்னை காப்பாத்துங்க. அவன் கத்தி கம்பு அருவாளோட வந்து நிக்கிறானே, என்ன செய்யறது, எனக்கு வேற பத்து பன்னெண்டு குழந்தை ஆயிடுச்சு, நாலு மனைவி ஆயிடுச்சு, ஆடு மாடுகள் இருக்கு, இவ்வளவு செல்வங்கள் இருக்கு. ஆனா ஆண்டவர் அவன் மேல் பொறாமப்படல, அதற்கு மாறாக ஆசீர்வதித்தார். இனிமேல் உன் பேரு யாக்கோபு எத்தனை எனப்படாமல் நீ இஸ்ரவேல் எனப்படுவாய். ஏனென்றால் மனிதனோடும் தேவனும் மேற்கொண்டு நீ ஜெயித்தாய். தன்னை ஜெயித்ததாக இயேசு கிறிஸ்து ஒப்புக்கொண்டார். அந்த இடத்துல யாக்கோபை பார்த்து சொல்றாரு, நீ என்னை ஜெயிச்சிட்ட, நீ என்னை ஜெயிச்சதுனால உனக்கு இஸ்ரவேல் பேரு. நீ என்னை ஜெயிச்சதுனால நீ வந்து அவனை நம்ம மனசு மாத்தி உனக்கும் உன் சகோதரனுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுவேன்னு சொல்றான். அப்ப இதுல எங்கே ஆண்டவருக்கு பொறாம இருக்கு? அவ்வளவு காலம் கொண்டு வச்சிருந்தான், அவ்வளவு வேலைக்காரங்க வச்சிருந்தான், அவ்வளவு செல்வம் வச்சிருந்தான். யா யாக்கோபு வரக்கூடாது. ஆண்டவர் மேன்மேலும் அவனை ஆசீர்வதித்தார். அதனாலதான் எந்த ஆத்மாவும் மண்டியிட்டு ஆண்டவரே என் பாவத்தை பண்ணீங்க, என்னை வழிநடத்துங்க ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் படிக்கிறாங்க, குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு இயேசுவோடு நேரடியா நீங்க மண்டி போட்டு ஜெபிக்கும் பொழுது அவருடைய கண் பார்க்காம இருக்காது, காது கேட்காம இருக்காது, வாய் வந்து சும்மாவும் இருக்காது. ஏன்னா யோனத்தான் சொல்றான், ஆண்டவருக்கு ஆண்டவர் நமக்கு நன்மையை செய்வது லேசான காரியம். This is very easy for you, easy for us அப்படின்னு சொல்றாங்க. தேவனுடைய தேவனுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்வது சின்ன காரியமாகிலும் பெரிய காரியமாகிலும் அவர் இடைப்பட்டு நமக்கு செய்வது ஆண்டவருக்கு லேசான காரியம் சொல்லி அந்த கூட்டத்துல போய் யோனத்தானும் அவன் ஆயுதானையும் ஜெயிச்சுதான் நம்ம வேதத்தை பிடிக்கும். அதனால விக்கிரகங்கள் வழிபாடுகிற ஆபீசரை விக்கிரங்களை நல்ல நேரம் ஜாதி மதம் பார்க்கிற அவனையே ஆண்டவர் உயர்த்தி வைக்கும் பொழுது வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் படைச்ச இயேசுவாகிய ஆண்டவரை நீங்க வணங்கும் பொழுது உங்களுடைய தேவைகளை அவர் எப்படி சந்திக்காம இருப்பாங்க அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம மேல் அன்பு செலுத்துகிற ஆண்டவர், நம்ம மேல் கிருபை செலுத்துகிற ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. நம்மளுடைய நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறும், நம்முடைய கவலை கவலை என்பது இருக்காது சொல்றாங்க ஆண்டவர். கவலைப்படுகிறான் எவன் தன் அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான் இறக்குவான். எதுக்கு ஏன் கவலைப்படணும்? அவசியம் இல்லை. Be happy always. நான் எப்போ சந்தோஷமா இருப்போம். நம்ம ஆண்டவர் முன்னே உள்ளதை எரிச்சல் நல்லா கவனிக்கணும். மீண்டும் விக்கிரக வழிபாடுல தான் வந்திருக்கோம், புரியுதுங்களா? இந்த இந்துக்கள் வந்தா இந்துக்கள் வந்தாங்கிறதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த சந்ததியே இல்லை. விக்கிரக வழிபாடுல இருந்து வந்திருக்கிறோம். இன்னுமே அந்த சாக்கடைக்கு நம்ம போகக்கூடாது. விக்கிரக வழிபாடுங்கிற நல்ல நேரம், நல்ல நாள், ஜாதி பார்க்கறது, இதுலெல்லாம் வந்து நம்ம வந்து வெளியே வந்துட்டு இயேசு ஆண்டவர் எனக்கு எனக்கு சகோதரிகள் இல்லை, ஆனா நான் பார்க்கிற சகோதரிகளும் என் சகோதரி, எனக்கு அக்கா இல்லை, பார்க்கிற அக்காலாம் எங்க அக்கா, எனக்கு அண்ணன் இல்லை, பார்க்கிற அண்ணன்லாம் எனக்கு அண்ணன், அது யாருமே சரி, இதுக்கெல்லாம் தான் யாருமே பரவாயில்ல. அப்படி நம்ம ஏற்றுக்கொண்டு அவங்களோட உறவாடும் பொழுதுதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை தேவன் கைவிடவே மாட்டாங்க. நாம் வாழ்நாளில் இருக்க இருக்க நம்மை தாழ்த்தி கொள்வோம். கிறிஸ்துக்காக நாம் நாம் வந்து அவருடைய அன்பை காண்பிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்ம மேல கடைசியா நான் படிக்கிறேன். ஆண்டவர் மனிதர்களுடைய வைராக்கியத்தில் காணப்படுகிற மோசமான தன்மை காணப்படுவதில்லை. ஆண்டவர்கிட்ட கிடையாது. அதில் பொறாமை இருக்காது. ஏசப்பட்ட பொறாமை கிடையவே கிடையாது. மாறாக அவரது மக்களுடனான பிரத்யேக உறவையும் அவர்களது நன்மைக்கான நீதியான வைராக்கியம் காணப்படும். உறுதியா உங்களை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர். நிச்சயமாக எந்த கவலையும் உங்களுக்கு அவசியம் இல்லைங்க. ஓப்பன் சொல்றாங்க, நம்மளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் யாரை ஆசீர்வதிப்பார்? அதனால வந்து நிச்சயமாகவே இயேசுவை தேடுகிற ஆத்மா என்ன என்று ஒரு பரலோகத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றாங்க. அவர் மூலமா தான் பரலோகம், அவர் மூலமா தான் ரட்சிப்படைப்பேன். இந்த உலகத்துல நமக்கு வந்து என்ன பெரிய பணம், சொத்து, சுகம் இதெல்லாம் அழியக்கூடியது. ஆனால் அழியாது எதுன்னா நித்திய ஜீவன், பரலோகம் தான். அதனால அதுக்கு நீங்க நானும் ஆயத்தமா இருப்போம். இதை கலந்து கொண்டு இந்த கலந்து கொண்டு இருக்கின்ற சகோதரிகளை, ஏன்னா மெஜாரிட்டி இங்க பாத்தீங்கன்னா எங்க போனாலுமே நான் பெருமையா சொல்ல, எந்த சர்ச்சு கிராமத்துக்கு போனாலும் மெஜாரிட்டி சகோதரிகள் தான், மெஜாரிட்டி லேடிஸ் தான். ஒரு எங்க ஒரு கூட்டத்துக்கு போனாலும் சரி அவங்கதான் மெஜாரிட்டி இருக்காங்க. அதனால நிச்சயமாக அவங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. நம்ம சகோதரிகள் சகோதரர்களையும் ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் நானும் இந்த பெருமை, போட்டி, பொறாமை இதிலிருந்து விலகி சந்தோஷமா கிறிஸ்துக்குள்ளார வெளியே கிளம்பி போகும் பொழுது சிரித்து கொண்டு வெளியே போவோம், சிரித்து கொண்டே உள்ளே வருவோம். ஆஹ் நம்ம வந்து இயேசு கிறிஸ்து உள்ளத்து இருக்கிறதுனால சண்டை வந்து சச்சரவு வரணும், சமாதானமா இருப்போம். ஆண்டவர் பொறாமையுள்ள தேவன் இல்லை, எரிச்சலுள்ள தேவன் இல்லை. அதற்கு மாறாக அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். அதற்கு மாறாக ஒடுக்கமும் இரக்கமும் நம்மளை தாங்கி பிடிக்கிறது. நான் உன்னை ஏந்துவேன், தாங்குவேன், தப்பு வைப்பேங்கிறார் ஆண்டவர். அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறதுனால நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்ம தேவையை அவர்கிட்ட சொல்லுவோம். நமக்கு ஆண்டவர் டைரக்டா உதவி செய்வாங்க. கர்த்தர் உங்களை இனியும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன், எப்படிப்பட்ட குணமுடையவர் என்பதை குறித்தும் நாம் எப்படிப்பட்ட குணமுடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக தெளிவாக நேர்த்தியாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்த உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய பணியையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதுமாக நாம் முடிவு ஜெபத்துக்குள்ளாக நாம் கடந்து வருவோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்னுமாக உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களை சரியான நேரத்திற்கு எங்களை தட்டி எழுப்பி உம்முடைய பாதத்திலே வந்து நாங்கள் கற்றுக்கொள்ளத்தக்கதாக அழைத்த பாக்கியத்திற்காக நன்றி தகப்பனே. இந்த படித்த பாடத்துக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய மனதிலும் பொறாமைகள், வித்தியாசங்கள், வேறுபாடுகள் என்றும் ஒன்றும் எங்களுடைய மனதில் இல்லாதபடிக்கு நீர் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தீரோ அப்படியே நாங்களும் வாழ்ந்து நீர் வரும்போது ஆயத்தத்தோடு நாங்கள் இருப்பதற்கு கர்த்தருக்கு பாராட்டுங்க. நீங்க சீக்கிரமாய் வரப்போறீங்க ஆண்டவரே, உங்களுடைய வருகைக்கு என்று நாங்கள் ஆயத்தமாக உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து இந்த இணையதளத்தின் மூலமாக எழுதெடுத்த ஒவ்வொரு ஜெபத்தையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆண்டவர் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர். அந்த ஜெபத்திற்கான பதிலை நிச்சயமாய் கொடுப்பீர் ஆண்டவரே. நிச்சயமாய் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர். நிச்சயமாகவே அதற்கான பதிலை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்படவும் சந்தோஷப்படவும் நாமத்தை மையப்படுத்தவும் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கூட நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய பணி செய்கிற மருத்துவமனைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அதை ஆசீர்வதித்தாரும். இந்த கட்டுமான பணிகள்லாம் அப்படியே நிற்கிறது ஆண்டவரே. அதுக்கான பண தேவைகளை அதிகாரம் மூலமாய் கொடுக்கப்பட்டு அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்டு அந்த மருத்துவமனையானது நர்சிங் காலேஜாக மாறுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். அப்படி செய்திருக்கிற உன்னதமான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த மாணவர்களும் பொறுப்பேற்று குடும்ப கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல வேண்டிக் கொள்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். பரமண்டலங்களுக்கு எங்கள் பரமபிதாவே, நாம பரிசுத்தப்படுவதாக, உமது ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னிக்கலாம். எங்களை சோதனைக்கு உட்படாமல் தீமையை ரட்சித்தும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்னென்னைக்கும் உடையவர்களே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவல் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். மீண்டுமாக உங்கள் யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை பார்த்துக்கூடிய தகவல்கள் நம்முடைய குழுவில் பதிவு செய்யப்படும். மீண்டுமாக நாளை காலை சந்திப்போம். அதுவரை பிரிந்து செல்வோம். புரியாத தேவன் நம்மளை வழிநடத்துவாராக. ஆமென்.